சரி, திடீர்னு புஸ்ஸி ஆனந்த் மேலே இப்போ என்ன பஞ்சாயத்து, எதுக்கு எல்லாரும் பாயிறாங்க அப்படின்னு கொஞ்சம் உள்ள நமக்கு தெரிந்த வகையில் விசாரித்து பார்த்தோம்னாக்க, வர்றாரு அப்படின்ற எதிர்பார்ப்பில் தான் எல்லாரும் இருந்தாங்க. கடைசியில் நேற்றும் விஜய் போகலை. இதுக்கு மேலே முட்டி போட்டு முட்டி போட்டு முட்டி தேஞ்சது தான் மிச்சம், உங்களுக்கு எவ்வளோ நாள் தான் முட்டு கொடுக்குறது அப்படின்னு சொல்லி புஸ்ஸி ஆனந்தை டார்கெட் பண்ணி எழுதுறது ஒரு பக்கம். இன்னும் ஒரு செக்ஷன் வந்து விஜயவே டார்கெட் பண்ணி எழுதுறாங்க. இதெல்லாம் இவங்க மத்தியில் ஒரு கடுப்பை கிளப்புது கட்சிக்காரங்க மத்தியில். ஏன்னா இருக்கிற கட்சியெல்லாம் ஒன்றும் சரியில்லை. கரூர் ஸ்டாம்பீட் சம்பவம் நடந்து முடிஞ்சு என்னோட இருபது இருபத்தோரு நாளாவது. இது வரைக்கும் விஜய் கரூர் பக்கம் போகல. நேற்று போகிறதா இருந்துச்சு. ஒரு ஏடிஎம்கேக்காரருக்கு சொந்தமான ஒரு ஹோட்டலை பிடிச்சி வச்சுருந்தாங்க. அந்த ஃபோட்டோஸ்லாம் கூட வந்துச்சு. வர்றாரு அப்படின்ற எதிர்பார்ப்பில் தான் எல்லோரும் இருந்தாங்க. கடைசியில் நேற்றும் விஜய் போகலை. இப்போ தீபாவளி வந்துருச்சு. ஒரு நாலு நாள் தொடர்ந்து லீவு, எல்லோரும் ஊரை பக்கம் போயிருப்பாங்க. கட்டாயம் இந்த தீபாவளி விடுமுறையில் விஜய் அந்த பக்கம் போக போகிறது இல்லை. அப்புறம் வடகிழக்கு பருவமழை, அதில் ஒரு வாரம் பத்து நாள் போயிடும். அப்புறம் இயர் ரெண்டு கிறிஸ்துமஸ் நியூ இயர்னு சொல்லி அடுத்து வருகிற ஒரு மாதத்துக்கு அவர் போகிறதுக்கான சாத்தியமும் ஒன்றும் தெரியும் தென்படலை. அதனால் விஜய் எப்போ கரூருக்கு போவார் அப்படிங்கிறது தெரியல. சரி, அவர் எப்போ போகிறாரோ போகட்டும். அதுக்கிடையில் இப்போ என்ன பஞ்சாயத்து தவெக உள்ள ஓடுது அப்படின்னு பார்த்தோம்னாக்க, எக்ஸ் தளத்தில் ரெண்டு மூணு நாளாக புஸ்ஸி ஆனந்த குறி வச்சு ஹெவி அட்டாக். அவர் தலைமைக்கு சரியில்லை, ஒரு பிரச்சனைன்னு வந்ததும் விட்டுட்டு ஓடி போயிட்டாரு, என்ன ஏதுன்னு கூட கேட்கல அப்படின்னு டார்கெட் பண்ணி புஸ்ஸி ஆனந்த பதவியிலேருந்து தூக்கு, இந்த ஆள் வச்சுருந்தா கட்சி உருப்படாது, நாங்கள் வந்து விஜய்னாவுக்காக மட்டும்தான் இருக்கோம், அந்த மனுஷனுக்காக மட்டும்தான் இவ்வளோ தூரம் சொந்த கைகாசை போட்டு செலவு பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் புஸ்ஸி ஆனந்த் எங்கள் எல்லாரையும் வச்சு பேர் சம்பாதிச்சுக்கிட்டு புகழை சம்பாதிச்சுக்கிட்டு கடைசியில் வந்து ஒரு பிரச்சனைன்னதும் நட்டாத்தில் விட்டு ஓடி போயிட்டார். விஜய்னா ஓகே, வர முடியல, அவரால் ஒரு ஸ்டார்டம் இருக்குது, அவர் ரோட்டில் இறங்கி வந்து எல்லாத்துக்கும் பேச முடியாது, அவர் வீட்டுக்குள்ளே இருக்காருன்னா ஒரு நியாயம் இருக்குது. புஸ்ஸி ஆனந்த் என்ன கேடு, வர வெளில வர வேண்டியதானே, கேஸ் போட்டால் போடட்டும், ஃபேஸ் பண்ணட்டும், அரெஸ்ட் பண்ணட்டும், அதுதான் அரசியல். அதை கூட எதிர்கொள்ள முடியாமல் பயந்தாங்குள்ளித்தனமாக போய் புஸ்ஸி ஆனந்த் ஒளிஞ்சிக்கிட்டு இப்போ சுப்ரீம் கோர்ட்டு அங்கங்கே போய் ஜாமீன் இதெல்லாம் முடித்த பிறகு வந்து மாலை போடுறது, காலில் விழ வைக்கிறது, தான் தான் அப்படின்னு மறுபடியும் காட்டிக்கிறது, மயில் தொகையில் கொடுக்கறது, இந்த மாதிரியெல்லாம் வேலைகள்லாம் பண்ணுறாரு இல்லையா? இது முழுக்க முழுக்க யார் மத்தியில் அதிருப்தியை கிளப்பியிருக்குதுனாக்க அந்த தவெக தொண்டர்கள் மத்தியில். ஆல்ரெடி கிரவுண்ட் லெவலில் ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்கல்ல, இவங்க எல்லாரும் ரொம்ப ஹெவியாக புஸ்ஸி ஆனந்த் மேலே சமூக இணையதளங்களில் பாஞ்சு எழுதுகிறாங்க. குறிப்பாக எக்ஸ் தளத்தில் ரொம்ப மேசிவாக புஸ்ஸி ஆனந்தை டார்கெட் பண்ணி ஓப்பன் லெட்டர் எழுதுகிறாங்க, விஜயை டேக் பண்ணி எழுதுகிறாங்க.
இதுக்கு மேலே முட்டி போட்டு முட்டி போட்டு முட்டி தேஞ்சது தான் மிச்சம், உங்களுக்கு எவ்வளோ நாள் தான் முட்டு கொடுக்குறது அப்படின்னு சொல்லி புஸ்ஸி ஆனந்தை டார்கெட் பண்ணி எழுதுறது ஒரு பக்கம். இன்னும் ஒரு செக்ஷன் வந்து விஜயவே டார்கெட் பண்ணி எழுதுறாங்க தாவேக்காக்குள்ள. நாங்கள் எவ்வளோ நாள் தான் காத்திருக்கிறது, இன்சியலாக ஒரு சில நாட்கள் நீங்கள் ஒரு க்ரீஃபில் இருப்பீங்க, நீங்கள் ஒரு பெரிய நடிகர், திடீர்னு உங்களால் இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் ஃபேஸ் பண்ண முடியாது, அதனால அந்த தயக்கத்தில் பயத்தில் உள்ளே இருந்திருப்பீங்க. இருபது நாள் ஆச்சு இன்னமுமா வெளில வர மாட்டீங்க, ஒரு ப்ரெஸ் மீட் கொடுக்க மாட்டீங்களா, ப்ரெஸ்ஸை மீட் பண்ணி என்ன ஏதுன்னு பேச மாட்டீங்களா? இங்கே தமிழ்நாடு அசம்பிளியில் வரைக்கும் அவங்க பேசிகிட்டு இருக்காங்க, நடந்தது இதுதான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி சீஃப் மினிஸ்டர் அசம்பிளிலே பேசுகிறாரு. இது கூட ஒரு கட்சி ரியாக்ட் பண்ணாதா, என்னது இது அப்படின்லாம் ஒரு அதிருப்தி அந்த கட்சியில் இருக்கிற ஒரு ஆக்டிவான மெம்பர்ஸ் இருப்பாங்க இல்லையா, சோசியல் மீடியாக்களில் பொறுப்பில் இருக்கவங்களே கூட அப்படிலாம் எழுத ஆரம்பிக்கிறாங்க. இப்போ புஸ்ஸி ஆனந்த் கடைசியாக அந்த கரூரில் அரெஸ்டான மதியழகன் அவர் ஜாமீன் கிடச்சி பனையூரில் ஆஃபீஸுக்கு வந்து பார்த்தப்போ அவரை காலில் விழ விழ சொல்லி, இவர் விழ சொன்னாரா அவராக விழுந்தாரா அப்படிலாம் நமக்கு தெரியல. அந்த வீடியோவை பார்க்கும்போது அவராக விழுந்த மாதிரி தான் தெரியுது. காலில் விழுகிறார் புஸ்ஸி ஆனந்த், காலில் விழுகிறாரு. இதெல்லாம் இவங்க மத்தியில் ஒரு கடுப்பை கிளப்புது கட்சிக்காரங்க மத்தியில். ஏன்னா இருக்கிற கட்சியெல்லாம் ஒன்றும் சரியில்லை, அவங்கெல்லாம் காலில் விழுறாங்க, ஊழல் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி தான் இப்போ விஜய் கட்சி ஆரம்பித்து அது பின்னாடி இவங்கெல்லாம் போய் நிற்கிறாங்க. இப்போ அதில் ஒரு தலைவர் அவர் வந்து காலில் விழு அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கு நீமா அப்படின்னு சொல்லி கடுப்பாகுது. இது எல்லாம் சேர்ந்து புஸ்ஸி ஆனந்த் மேலே ஒரு அதிருப்தியை உருவாக்கி இருக்கிறது. இப்போ நடந்து முடிந்த இந்த கரூர் ஸ்டாம்பிட், அதில் நாற்பத்தி ஒரு பேர் மரணம், அதை தொடர்ந்து கடந்த இருபது நாளாக தவெக மீது எழுந்திருக்கிற விமர்சனம், அவங்க முடிஞ்ச அளவுக்கு அதுக்கு பதில் சொல்கிறாங்க. சில பதில் சொல்ல முடியாத கேள்விகள் அந்த கட்சியில் இருக்கிற இளைஞர்கள் இருக்குது, இல்லை சின்ன பசங்க பெருசாக அனுபவம் இல்லை, இதை முடிஞ்ச அளவுக்கு அவங்களால ட்ரை பண்ணுறாங்க, சில விஷயங்களுக்கு பதில் சொல்ல முடியலை. இந்த எல்லா வெறுப்பும் ஒன்று சேர்ந்து விஜயும் வெளில வர மாட்டேங்கிறாரா, விஜயும் வெளில வர மாட்டேங்கிறாரு, கட்சியோட ரெண்டாம் கட்ட தலைவர்களும் ஆ தலைமறைவாயிட்டாங்க, ஒருத்தர் பாக்கி இல்லை, இப்படி அம்போன்னு நடு ரோட்டில் விட்டு போயிட்டா என்ன அர்த்தம் அப்படிங்கிறது அவங்க மனசில் எழுந்திருக்கிற வெறுப்பு. இது எல்லாம் சேர்ந்து விஜய் மேலே பாய முடியாது அவங்களால. ஏன்னா விஜய் கட்சி தலைவர், அதனால் அவருக்கு அந்த சலுகையை கொடுத்துட்றாங்க, நீங்கள் வெளில வர வேண்டாம், பேசாமல் கூட இருந்துக்குங்க அப்படின்னு சொல்லி சலுகையை கொடுத்துட்றாங்க. மெஜாரிட்டி ஒரு சில பேர் அதிருப்தி எழுதுறாங்க, அது ஒரு பக்கம் மெஜாரிட்டி அந்த சலுகையை கொடுக்குறாங்க. பட் யாராச்சும் ஒருத்தரை பழி கொடுக்கணும் இல்லையா, அதனால் புஸ்ஸி ஆனந்த் தான் எல்லாம், அவர் தான் அந்த வேலையை பண்ணிட்டாரு, கரூரில் அப்படியே நடக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு ஒரு கணிச்சிருக்கணும். ஒரு பிரச்சனைன்னு வந்த பிறகு தொண்டர்கள் கூட இறங்கி நின்றுக்கணும், தொண்டர்களுக்கு உரிய வழிகாட்டுதல்களை கொடுத்துருக்கணும். நாங்கள்லாம் வந்து க்ளூலெஸ்ஸாக நிற்கிறோம், என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் விஜயால் விர்ச்சுவல் வாரியர்ஸ் என்று அழைக்கப்படுகிற நாங்கள் என்னோட சொந்த முயற்சியில் எங்களால் முடிஞ்சதை பண்ணுறமே ஒழிய தலைமையிலிருந்து உரிய வழிகாட்டுதல் இல்லை. இந்த விஷயத்தில் இப்படி நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லி ஒரு கைட் பண்ண ஆள் இல்லை அப்படின்ற கோபம்லாம் இப்போ இவர் மேலே திரும்புது, புஸ்ஸி ஆனந்த் மேலே. சரி, இதெல்லாம் நடக்கும் விஷயங்கள்.
சரி, திடீர்னு புஸ்ஸி ஆனந்த் மேலே இப்போ என்ன பஞ்சாயத்து, எதுக்கு எல்லாரும் பாயிறாங்க அப்படின்னு கொஞ்சம் உள்ள நமக்கு தெரிந்த வகையில் விசாரித்து பார்த்தோம்னாக்க, இது எல்லாத்துக்கும் பின்னால் இருப்பது aadav arjuna அப்படிதான் அந்த கட்சியில் இருக்கிற நிர்வாகிகளே சொல்கிறாங்க. எதுக்காக aadav arjuna இருக்கணும் அப்படின்னா, அது ஒரு பெரிய ஸ்டோரி. இந்த கட்சி இது கட்சியாக உருவாகிறதுக்கு முன்னாடி விஜய் ரசிகர் மன்றம், அந்த ரசிகர் மன்றத்தில் கூடவே இருந்து எல்லாத்தையும் செஞ்சவர் புஸ்ஸி ஆனந்த். நிர்வாகிகளை நியமிக்கும் போது தமிழ்நாடு முழுக்க அவருக்கு வேண்டியவங்க அப்படின்ற அளவில் பார்த்து தான் நியமிச்சிருக்கிறாரு. அது அப்படி தான் நடந்திருக்க வாய்ப்பு இருக்குது. அவர் தான் நிர்வாகி, அவர் தான் பொறுப்பாளர் அப்படிங்கும்போது அவருக்கு வேண்டிய ஆளை தான் போட்டிருப்பார். இப்போ விஜய் என்ன ஒவ்வொரு மாவட்டத்துலையும் அவராக இறங்கி நிர்வாகியை போட்டிருக்க போகிறாரு. ஸோ புஸ்ஸி ஆனந்த் தான் அந்த வேலையை செஞ்சிருப்பார். ஸோ அவரோட விசுவாசிகளை அவர் போட்டார். இப்போ அதுக்கு பிறகு இந்த ஜான் ஆரோக்கியசாமி, லேட்டராக அந்த கட்சிக்குள்ளே போய் சேர்ந்த aadav arjuna, அந்த அருண்ராஜ் ஐஆர்எஸ், இப்போ இவங்கெல்லாம் உள்ளே போகிறாங்க இல்லையா? இப்போ இவங்களுக்கு புஸ்ஸி ஆனந்துங்கிறவர் விஜயோட ரெண்டாவது லேயரில் இருக்கார். அவரை தாண்டி விஜயை நம்மளால் அணுக முடியல, அல்லது நம்ம என்ன சொன்னாலுமே கூட புஸ்ஸி ஆனந்த் சொல்கிறத தான் விஜய் கேட்டுக்கிறாரு. இதெல்லாம் இவங்களுக்கு கடுப்பாகுது. குறிப்பாக மீதி எல்லாரையும் விட aadav arjunaவுக்கு ரொம்ப கடுப்பாகுது. ஏன்னா aadav arjuna மற்றவங்கள மாதிரி கிடையாது. அவர் வந்து ஒரு செல்வ செழிப்பான ஒரு பேக்ரவுண்ட்லேருந்து வந்தவர். அவரோட மாமனார் வந்து லாட்ரி அதிபர் மார்ட்டின், பல்லாயிரம் கோடி ரூபாய் பணம் அவங்கள்ட்ட இருக்குது. எடுத்த எடுப்புலேயே விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் துணை பொதுச் செயலாளர் அப்படிங்கிற பெரிய பதவியோட தான் அவர் அரசியலுக்குள்ளேயே அடி எடுத்து வைக்கிறாரு. அப்புறம் அவர் பேசுகிறது, டீல் பண்ணுறது எல்லாமே பெரிய பெரிய மேட்ரு, பணம் வேற குவிஞ்சு கிடக்குது. ஸோ இந்த நிலைமையில் தான் அல்லாமல் இன்னொருவர் அந்த கட்சியில் முக்கியத்துவம் பெறுவது அப்படிங்கிறது aadav arjuna விரும்பாதது. அதனால் மிக தொடக்கத்திலிருந்தே அவருக்கு இது பிடிக்கல. இப்போது கரூர் பிரச்சனைக்கு பிறகு என்ன நடந்திருக்கிறது அப்படின்னாக்க, கரூர் பிரச்சனை மிக பெருசு, இவங்களே எதிர்பாராதது. ஆனால் இப்போ ஏதோ ஒரு கட்டத்தில் யாராவது ஒரு நிர்வாகி உள்ளே இறங்கி இந்த கட்சியை அந்த பிரச்சனையிலேருந்து ஏதோ ஒன்று செஞ்சு மீட்டு எடுத்தாகணும். அது நல்லதோ கெட்டதோ உள்ளே இறங்கி வேலை பார்க்க ஒரு ஆள் வேணும். அப்போது நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி உள்ளே இறங்கி எல்லா வேலையும் பார்த்தவர் aadav arjuna. அதுக்கு அவரால் சாத்தியமான அனைத்து வழிகளையும் அவர் பயன்படுத்தினார். அவருடைய மாமனார் ரூட்டு, இவரோட சொந்த ரூட்டு, அவருக்கு இருக்கிற தனிப்பட்ட செல்வாக்கு, இருக்கிற காசு பணம், இது எல்லா வழியாகவும் ஊடக லாபி வழியாகவும் aadav arjuna தான் எல்லா வேலையும் செய்கிறாரு அப்படிங்கிறத கட்டி எழுப்பி டெல்லி செல்வாக்குகள் அது இது பேசி மீடியாக்களுக்கு பேட்டி கொடுத்து கடைசியில் சுப்ரீம் கோர்ட்டு போய் சிபிஐ வாங்கிட்டும் வந்துட்டார். ஸோ ஒரு இக்கட்டான நேரத்தில் களத்தில் இறங்கி வேலையை பார்த்து கட்சிக்கு ஏற்பட்டிருந்த கெட்ட பெயரை கொஞ்சம் டவுன் பண்ணி, இப்போ கரூர் பிரச்சனையில் மேக்ஸிமம் டேமேஜ் யாருக்கு பொதுமக்கள் மத்தியில் அப்படின்னாக்க டிஎம்கேக்கு அப்படிங்கிறது தான் இப்போ உள்ள நிலைமை. பொதுவாக மக்கள்கிட்ட விசாரித்தோம்னா இன்னும் அந்த கான்ஸ்பிரசி தியரியை நம்புகிறாங்க, டிஎம்கே தான் ஏதோ செஞ்சிருச்சு அப்படின்னு நம்புகிறாங்க. அந்த அடிப்படையில் பார்த்தாக்க டிஎம்கேக்கு தான் இப்போ இந்த இன்றைய நிலைமையில் மெஜாரிட்டி பாதிப்பு போல தெரியுது. ஸோ தவெக சார்பில் நடத்தப்பட்ட ஒரு மாநாடு, அவங்களோட நிர்வாக குறைபாட்டினால் நடந்த சாவுகள். ஆனால் கெட்ட பேர் டிஎம்கேவுக்கு. அதுக்கு காரணம் aadav arjuna மீடியாக்களின் துணையோடு உருவாக்கிய கான்ஸ்பிரசி தியரி. ஸோ இந்த விஷயத்தை பொறுத்தவரையிலும் மீடியா ஹேண்ட்லிங்கை பக் பக்காவாக செஞ்சு கட்சிக்கு ஏற்படவிருந்த பாதிப்பை நான் தடுத்துட்டேன், மிகப்பெரிய இக்கட்டிலிருந்து தவெகவை தூக்கி கொண்டு வந்துட்டேன் வெளியில் அப்படின்னு இப்போ aadav arjuna தன்னுடைய சக்ஸஸை கிளைம் பண்ணுற நேரம் அது. புஸ்ஸி ஆனந்துக்கு நீங்கள் ரெண்டாவது இடம் கொடுத்து வச்சுருக்கீங்க. ஆனால் பிரச்சனைன்னு வரும்போது அவர் ஓடி போயிட்டார். ஆனால் நான் பிரச்சனையான நேரத்தில் என்னை பற்றி என்ன விமர்சனம் வந்த போதிலும் அதை பற்றி கவலைப்படாமல் உள்ளே இறங்கி இவ்வளோ வேலை பார்த்துருக்கேன், கட்சி இன்னைக்கு தூக்கி நிறுத்தியிருக்கேன். ஸோ புஸ்ஸியை விடவும் நான் தான் பெரிய ஆள் அப்படிங்கிறது இப்போ ஆதவோட வாதம். வாதம்னா அவர் நேரில் உட்காந்து ஆர்கியூ பண்ணுறாருன்னு இல்லை, ஆதவ் தரப்பின் நியாயங்களாக அவருடைய ஆதரவாளர்கள் முன்வைப்பவை இவையெல்லாம். அதனால் இப்போ புஸ்ஸியை டார்கெட் பண்ணி ஆன்லைனில் எழுதப்படுகிற இந்த எல்லா ட்ரோல் மெட்டீரியலுக்கும் பின்னாடி இருக்கிறது ஆதவ் அர்ஜுனாவின் ஆன்லைன் ஆர்மி, அவருடைய வார் ரூம். அந்த பக்கம் ஜான் ஆரோக்கியசாமி அப்படின்னு ஒருத்தர் இருக்கார், அவரையும் வந்து கட்சி விட்டு நீக்கணும். புஸ்ஸி ஆனந்துக்கு மேலே எவ்வளவு கோபம் இருக்கோ அதில் பாதி அளவுக்காவது அந்த ஜான் ஆரோக்கியசாமி அப்படின்றவர் மேலே அந்த கட்சிக்காரங்களுக்கு இருக்குது. ஸோ அவரையும் கட்சியை விட்டு நீக்கணும் அப்படிங்கிறது அவங்களோட கோரிக்கை. நிறைய அதையும் ஆன்லைனில் எழுதத்தான் செய்கிறாங்க. அதனால் இப்போ தவெக அந்த பஞ்சாயத்திலேருந்து எப்படி மீண்டு வரப்போகிறது, கட்சியில் யாரை கட்டம் கட்டப் போகிறார்கள், புஸ்ஸி ஆனந்தையா அல்லது ஆதவ் அர்ஜுனாவையா, யாருடைய கை ஓங்க போகிறது அப்படிங்கிறது மிக விரைவில் தெரிந்துவிடும்.